ஓம் நம சிவாய. ஆதிசக்தியே நம வணக்கம். மாயன் மாயலோக சேனலில் ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். அன்பர்களே, நண்பர்களே, நிறைய பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லணும். அந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட குரு வணக்கத்துக்கு போயிட்டு இறைவனை வணங்கிட்டு திருப்பி பதிவுக்குள்ளே வருவோம். ஓ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, நிறைய பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்க இருக்கிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். அதாவது தீய சக்திகளும் அதனால் ஏற்படக்கூடிய நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ ஒரு தேவதா நல்லதுக்கு வந்ததுன்னா அந்த தெய்வம் வந்து நல்லது செய்யும். இப்போ கர்மத்தின் பலனாகவும் கர்ம வினைகளின் பலனாகவும் நம்மள்கிட்ட சில பித்ருக்கள் சாபமோ தோஷமோ மாந்திரிக தோஷமோ இருக்கிற பட்சத்தில் நல்லதுக்கு வர்ற தெய்வதையும் தீய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன் நம்மளை பெத்த தாய் தந்தையாக இருந்தால் கூட அவங்க நம்மளை பெற்று வளர்த்துருக்கும் போது நல்லதுக்காக இருந்திருக்காங்க, நான் நல்லபடியாக வளர்க்குறாங்க. ஆனால் இறந்ததுக்கப்புறம் இந்த பித்ரு கர்மங்கள் சரியில்லாத பட்சத்தில் அவங்களால என்ன பண்ண முடியும், நமக்கு உதவி செய்ய முடியாது. அவங்களே நமக்கு கெட்டது செய்கிற விஷயங்களாக போகும். அவங்க அதை தான் பித்ரு கர்மம்னு சொல்கிறது. அவங்களால நமக்கு தடைகள் ஏற்படும், பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற டைட்டில் என்னென்னா, கருங்குட்டி சாத்தானும் பக்கவாதமும் அப்படிங்கிற டைட்டிலில் பார்க்குறோம். கருங்குட்டி சாத்தானும் பக்கவாதமும். சரி, கருங்குட்டி சாத்தான் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுமாயாவோட பூதகணங்களில் ரொம்ப முக்கியமான தலையாய மூர்த்தி அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், ரொம்ப பெரியவர், பெரியவர்னே சொல்லலாம், ஜாம்பவான்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய அம்சம், அவருடைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாந்திரிக கர்மம் உள்ள தலையிட்டுருச்சு அப்படின்னா, இல்லை மாந்திரிக கர்மம் தலையிடுறதோ இல்லை மற்ற செயல்கள்னால சில தேவதைகள் அந்த கால சூழ்நிலையின் அடிப்படையில், கால கிரகங்களின் அடிப்படையில் இந்த மாதிரி தேவதைகள் வந்து நம்ம உடம்புல அண்டிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாத்துலேயும் தடைப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கருங்குட்டி சாத்தான் நல்லதுக்கு வந்தார்னா அவர் வந்து குபேரமாயான்னு சொல்லலாம். குபேரத்தன்மையை கொடுப்பார். வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களும் நமக்கு நிறைவாக நிறைஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே கர்மங்கள் சரியில்லாத பட்சத்துலேயோ, மாந்திரிக கர்மங்களோ இல்லை பித்ரு கர்மத்தினாலேயோ அவர் வந்த தேவதை வந்து நமக்கு நல்லது செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா அவரே கருங்குட்டி சாத்தானா நெகட்டிவாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவார். ஸோ அதோட வெளிப்பாடாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் தரித்திரம், ஃபஸ்ட்டு தரித்திர நிலையை ஏற்படுத்துவார். அதாவது எந்த தொழில் செய்தாலும் அதில் முன்னேற முடியாத நிலையை கொடுப்பார். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் சனிதேவனுக்கு வேலை செய்யக்கூடிய தேவதைன்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியம் செய்வனை நோய் சத்ரு கடன் மானம் அவமானம் வம்பு வழக்கு, இது அத்தனைக்கும் அதிபதி சனி பகவான். அவருடைய பார்வைப்படும் போது தான் இந்த மாதிரி தேவதைகள்லாம் அண்டும்னே சொல்லலாம். ஸோ இது கூட மற்றபடி ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருக்கிற பட்சத்தில் ஆளோட உயிரே போயிரும்னு சொல்லலாம், உயிரை எடுக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் மட்டும் இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு உடம்புல ஏறிடுச்சு அப்படின்னா உடம்புல இரத்த ஓட்ட பாதைகளில் தடைகள் ஏற்படும். ஸோ அதன் அடிப்படையில் பிரெயினில் கிளாட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபிட்ஸ் மாதிரி வந்து, இழுவு இசுவு நோய் மாதிரி வந்து, இழுப்பு மாதிரி வந்து அவங்களுக்கு கை கால் விளங்காமல் போயிடும், நா திரும்பாமல் போயிடும். அதாவது பேசுகிற நாவானது திரும்பாமல் போயிடும். இந்த மாதிரி திரும்பாமல் போகிறவங்களுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா, மாந்திரிக கர்மத்தை சரி பண்ணுறது பின்னாடி பண்ணிக்குவோம். அவங்கள நோயிலேருந்து வெளியில் கொண்டு வரணும். அதற்கு நம்ம என்ன செய்கிறோம்னா, அதுக்கு தகுந்த மூலிகை இருக்குது முதல்ல. ஸோ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஸ்டெப்பு நம்ம என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, உடல் கட்டுன்னு ஒரு கட்டை அவுத்து விடுவோம். ஒரு சின்னதாக யாகம் ஒன்று வளர்த்து அவருக்கு அந்த உடல் கட்டை அவுத்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஃபர்தராக எவரி டென் டேஸ் ஒன்ஸு அவருக்கு ஒரு மூலிகை கஷாயம் கொடுப்போம். அந்த மூலிகை கஷாயம் அவருக்கு ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறையும் வந்து குடிச்சிட்டு போக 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 அவருடைய அந்த பக்கவாத நோயிலேருந்து அவர் விடுதலை ஆவார். எந்தவித கிளாட்டாக இருந்தாலும் சரி, எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நரம்பு இரத்த ஓட்ட பாதையில் ஏற்படுற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த கஷாயம் சாப்பிட சாப்பிட, மூலிகை ரசமானது சாப்பிட சாப்பிட அவருடைய அந்த பிரெயினில் ஏற்பட்டிருக்க அந்த சின்ன சின்ன அடைப்புகளெல்லாம், மூளையில் ஏற்படுற அடைப்பு, மற்ற இரத்த நாளங்களில் ஏற்படுற அடைப்பு எதுவாக இருந்தாலும் தீர்க்கப்படும், படிப்படியாக கரைஞ்சிரும்.
ரொம்ப பயப்படாதீங்க. பக்கவாதம் கண்ட உடம்பு பார்த்து பயப்படாதீங்க. அதே மாதிரி அடுத்த டைட்டிலில் வேறு ஒரு விஷயத்தை பற்றியும் பேசுகிறேன். இதற்கு ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறை நம்மளை வந்து பார்க்கணும். ஆக்ஞா சக்கரத்தில் மந்த்ராஸ் ஹீலிங் அப்படின்னு மந்த்ராஸ் ஹீலிங் கொடுப்போம். மந்த்ராஸ் ஹீலிங் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு உடற்கட்டை அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மந்த்ராஸ் ஹீலிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த மூலிகை ரசத்தை குடிக்கிறதுக்கு கொடுப்போம். அதற்கு பெரிய பத்தியம்லாம் இல்லை. அதற்கு பத்தியமாக சொல்லக்கூடிய விஷயம் உணவு முறைகளில் சின்ன மாற்றம் மட்டும்தான், வேறு ஒன்றும் பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மூலிகை ரசமானது குடிக்கக்கூடிய தன்மையில் தான் இருக்கும். சில பேருக்கு மூலிகைனாலே பயமாக இருக்குது, கசக்கும் போகும் டேஸ்ட்டு விஷயத்தில். ஒரு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, இயற்கை என்றைக்குமே நல்லது தான் செய்யுமே முடிஞ்சு ஒருபோதும் தீங்கு விளைவிக்காது. அதோட அளவுகள் கரெக்டாக கொடுக்குற பட்சத்தில் எல்லா நோயிலிருந்தும் விடுதலை பெற முடியும். அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். அது டோசேஜ் டோசேஜ் ரொம்ப முக்கியம். அந்த டோஸ் கரெக்டான அளவில் நம்ம தெய்வத்தை கூப்பிட்டு ஒரு மனிதருக்கு என்ன டோஸுங்கிறத அவங்களுடைய பாடி வெயிட்டு, அவங்களுடைய as per body weight calculation படி தான் அந்த டோஸானது கொடுக்கப்படும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது பக்கவாதத்துலேருந்து சீக்கிரம் குணம் பெறலாம். ஆரம்ப நிலையாக இருந்தால் ரொம்ப சீக்கிரமே குணம் கிடைக்கும். ரொம்ப நாள் அவங்க படுக்கையில் இருக்காங்க, அவங்களால எழுந்து நடக்க முடியலை, நாக்கு திரும்ப மாட்டேங்குது, ட்ரைஜெமினல் நியூராலஜியான்னு சொல்லுவோம். அதாவது முகவாதம் முகவாதம் ட்ரைஜெமினல் நியூராலஜியாவாக இருக்கட்டும், அதாவது ஃபேஷியல் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய முகவாதமாக இருக்கட்டும், மற்றபடி நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த மருந்து அற்புதமான வேலையை செய்யும். உங்களுக்கு அத்தனை நோயிலிருந்தும் நம்ம பக்கவாதத்துக்கு மட்டும்னு நம்ம நினைக்க வேணாம். இரத்த நாளங்களில் அடைப்பு எதுவாக இருந்தாலும் தீர்க்கப்படும். அடுத்து சில பேருக்கு சில கேள்விகள் உதயமாகலாம். சுவாமி கருங்காலி மாலை போட வேணாம் அப்படின்னு சொன்னீங்க, நீங்கள் போட்டிருக்கீங்களே அப்படின்னு நினைக்கலாம். இது கருங்காலி மாலை கிடையாது. இந்த மாலையானது செஞ்சந்தனம்னு சொல்லக்கூடிய ரத்த சந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை. இது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா சைனாவில் நிறைய புத்த துறவிகள்லாம் அணிஞ்சிருக்க மாலை. இந்த மாலையை நம்ம அணிஞ்சிக்கிறதுனால பல நன்மைகள் இருக்குது. இது சார்ந்த விஷயத்தை நான் அடுத்த பதிவில் போடுறேன். இது வந்து செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை. இது நம்ம போடுறது லட்சுமி கடாட்சியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கருங்காலியை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன், அதை பற்றி நான் பேச விரும்பலை. நிறைய பேருக்கு அதனால் சில வருத்தங்கள் கூட இருக்கலாம். இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, உண்மையை எடுத்து சொல்லியிருக்கேன், உண்மையை உறக்க சொல்லியிருக்கோம். அதனால் இது ரத்த சந்தனம், சிவப்பு சந்தனம், புத்த துறவிகள்லாம் போட்டிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் வந்தது. அதில் டாங்லின்னு ஒரு சைனீஸ் வருவார். அவர் பார்த்திங்கன்னா அவர் கழுத்தில் அந்த மாலை போட்டிருப்பார். அதே மாதிரி மாங்ஸ், புத்த துறவிகள் எல்லாருமே இதை வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம நாட்டில் விளையிற விஷயம் இங்கேருந்து தான் சைனாவுக்கு ஏற்றுமதி ஆகுது, இந்தியாவிலேருந்து தான் சைனாவுக்கு போகுது. ஸோ இந்த மாலையில் அற்புத ஆற்றல் இருக்குது, அற்புத சக்தி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ சந்தனத்தை பொறுத்த வரையிலும் என்றைக்குமே குளிர்ச்சியை கொடுக்கும், உடம்பு உடல் உஷ்ணத்தை குறைச்சி குளிர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் கருங்குட்டி சாத்தானும் பக்கவாதமுங்கிற டைட்டிலில் இந்த பதிவை போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ முன்கூட்டியே ப்ரேயர் அப்பாயின்மெண்ட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து உடல் கட்டை அவுத்துட்டு, உடல் கட்டுங்கிறது அந்த தேவதா போட்ட கட்டு இருக்கும், அதை அவுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம எந்த மருந்து எடுத்தாலும் உடனே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இன்றைக்கி.